சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. நடிகர் சூரி காமெடியனாக நடிக்க துவங்கி இப்போது தன்னை சிறந்த நடிகராக நிரூபித்து வருகிறார். விடுதலை படத்தின் மூலமாக நடிப்பில் அசத்திய சூரி அவரது நடிப்பில் கடந்த மே பதினாறாம் தேதி வெளியான திரைப்படம் தான் மாமன். பிரசாத் பாண்டியராஜ் இயக்கத்தில் குடும்பங்கள் கொண்டாடும் படமாக இந்த திரைப்படம் அமைந்துள்ளது. தாய் மாமன் உறவை பற்றி அழுத்தமாக காட்டப்பட்டுள்ள இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூல் வேட்டை நடத்தியுள்ளது. மக்களை எமோஷனல் கதைக்களத்துடன் கட்டி போட்டுள்ள இந்த மாமன் திரைப்படம் மாபெரும் வெற்றி படங்களுடைய லிஸ்டில் இணைந்துள்ளது. இந்த நிலையில ஐந்து நாட்கள் முடிவில் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. இது வரைக்கும் மொத்தமா பதினேழு கோடி வரை இந்த படம் வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுகிறது. வருகிற நாட்கள்ல இந்த படங்களுடைய வசூல் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.